ஹலோ மக்களே, வணக்கம். Welcome back to the channel. எனக்கு பார்த்தீங்கன்னா தைப்பட்டம் 19வது நாளுங்க. ஸோ தைப்பட்டம் அப்படின்னாலே நம்ம வந்து கீரைகள் வந்து விதைக்க ஆரம்பிக்கணுங்க. கீரைகள் எல்லா வகையான கீரைகளும் நம்ம வந்து போடலாம். ஸோ அடுத்ததாக காய்கறின்னு நம்ம பார்க்கும்போது நம்ம நார்மலாக தக்காளி, கத்திரிக்காய், வெண்டைக்காய், கொத்தவரங்காய் இந்த மாதிரியான காய்கறிகளும் போடலாம். ஸோ நம்ம வந்து போன சீசனில் போட்ட காய்கறிகள் ஓரளவுக்கு ஈல்டு கொடுத்துச்சு. இப்போ வந்து நம்ம நாற்று போட்டிருக்கோம். ஒரு சில நாற்றுகள் வந்து வளர்ந்துட்டுருக்கு. ஒவ்வொன்றும் வந்துட்டு நம்ம அப்பப்போ ரீபாட்டிங் பண்ணிகிட்ருக்கோங்க. ஸோ இன்றைக்கி வந்துட்டு வெந்தயக்கீரை வந்து வளர்த்துடலாம். ஸோ வெந்தயக்கீரை பார்த்துட்டிங்கன்னா எக்கச்சக்கமான சத்துக்கள் இருக்குது. நமக்கு வந்து வெந்தயம் அப்படின்னாலே உடம்புக்கு ரொம்ப குளிர்ச்சி அப்படின்றது அர்த்தம். இதில் வந்துட்டு பார்த்திங்கன்னா நிறைய சுண்ணாம்பு சத்துக்கள் இருக்குது. நம்ம நார்மலாகவே இது என்ன பண்ணுவோம் அப்படின்னா, ஒரு நாள் நேற்று நைட் ஊற வச்சு இன்றைக்கி யூஸ் பண்ணால் அந்த ஸ்மெல் அவ்வளோ வராதுங்க. இதுவே வந்துட்டு நீங்கள் இன்றைக்கி ஈவினிங் போல் அந்த தண்ணியை மோந்து பார்த்தீங்க அப்படின்னாலே நல்ல ஒரு சுண்ணாம்பு வாசம் அடிக்கும் இல்லையா? ஸோ இது வந்துட்டு ஒரு நல்ல ஒரு ஃபர்டிலைசரும் கூட. ஸோ இந்த சுண்ணாம்பு, இந்த வெந்தயம் ஊற வச்ச தண்ணியை வந்துட்டு நம்ம செடிகளுக்கு ஊற்றிட்டு வரலாம். இல்லைன்னா இந்த வெந்தயத்தை வந்து பேஸ்ட்டாக பண்ணி அதை வந்து நம்ம டைல்யூட் பண்ணி ஊற்றிட்டு வரலாங்க. ஸோ செடிக்கு தேவையான அத்தனை சத்துக்களும் ஒரு உரமாகவும் நம்ம வந்து இதை யூஸ் பண்ணலாம். இப்போ இன்றைக்கி வந்துட்டு கீரையாக வந்துட்டு நம்ம போட போகிறோங்க. ஸோ இது வந்துட்டு நேற்று நைட்டு ஊற வச்ச கீரை, வெந்தயம் ஓரளவுக்கு நல்லா உப்பி பெருசு பெருசாக இருக்கு இல்லையா? ஸோ இது என்ன பண்ணலாம் அப்படின்னா, இன்றைக்கி நம்ம விதைச்சிட்டோம் அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு ஒரு வாரத்துலேயே வந்து நம்ம ஈல்டு எடுத்துக்கலாங்க. ஸோ மைக்ரோ க்ரீனாக நீங்கள் வந்து வளர்க்குறீங்க அப்படிங்கும்போது நீங்கள் வந்துட்டு ஒரு 4-5 நாளில் வந்துட்டு இதோட இலைகள் 2 இலைகள் வர ஆரம்பிச்சிடும். அதை வந்து நம்ம கட் பண்ணிக்கலாம். இதுவே வந்துட்டு நீங்கள் கீரையாக வளர்த்து கீரையிலேருந்து பொரியல் பண்ணுறேன், இல்லைன்னா குழம்பு வைக்கிறேன் அப்படின்ற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா ஒரு 10 நாள் மேக்ஸிமம் 10லேருந்து 15 நாள் தாங்க. ஸோ இந்த கீரையை வந்து நம்ம அறுவடை பண்ணிடலாம். இன்றைக்கி வந்து இதை விதைக்கணும் அப்படின்னா இதுக்கு என்ன மாதிரியான மண்கலவை வந்துட்டு யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ இந்த வெந்தயக்கீரைக்கு மட்டும் இல்லாமல் மேக்ஸிமம் எல்லா கீரைகளுக்குமே வந்துட்டு இந்த மண்கலவை வந்து நம்ம யூஸ் பண்ணலாங்க. ஸோ கீரைகளை பொறுத்தளவில் அதிகப்படியான மண் வேணும். ஸோ உங்கள்கிட்ட வந்து மண் இல்லை அப்படிங்கும்போது நீங்கள் வந்து காயர்பித் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ காயர்பித் யூஸ் பண்ணிவிட்டு நிறைய நம்ம வந்து வர்மி கம்போஸ்ட் யூஸ் பண்ணிக்கலாங்க. ஸோ மண்ணுக்கு ஆல்டர்னேட்டிவாக வந்துட்டு நம்ம வர்மி கம்போஸ்ட்டோ இல்லைன்னா நம்ம வந்து உரங்கள், எரு அந்த மாதிரியான உரங்கள் வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இதுலேயுமே வந்துட்டு கொக்கோபீட்லேயுமே நல்லா வளரும். மண்ணில் இருந்துச்சு அப்படின்னா கொஞ்சம் நல்லாவே இருக்கும், ஹெல்த்தியாக பார்க்குறக்கும் நல்லாயிருக்கும், நல்ல ஈல்டும் நமக்கு வந்து கிடைக்கும். ஸோ இது பார்த்துட்டிங்கன்னா நம்ம வந்து மண்ணும் காயற்பித்து அதுக்கப்புறமா பஞ்சக்காவி மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கக்கூடிய இது மண் தான். ஸோ இதில் வந்து காயற்பித்தும் இருக்குது, மண்ணும் இருக்குது. இது வந்துட்டு ஏன் வந்து நான் மண்ணும் யூஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறேன்னா, இப்போ வந்து நம்ம கீரை நம்ம வந்து 15 டேஸில் வந்து நம்ம ஹார்வெஸ்ட் பண்ணணும். நம்ம வந்து பண்ணல அப்படிங்கும்போது ஒரு சில கீரையெல்லாம் வந்துட்டு வேரோட பிடுங்குவோம், ஒரு சில கீரையெல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம கட் பண்ணி தான் எடுப்போம். ஸோ அப்படி வந்து நம்ம வேரோட பிடுங்கும்போது ஈஸியாக வர்றதுக்கு வந்து மண் தான் பெஸ்ட்டாக இருக்கும். நம்ம வந்துட்டு காயற்பித்து போட்டோன்னு வைங்களேன், ஸோ தண்ணி ஊற்ற ஊற்ற என்ன ஆயிரும் அப்படின்னா இந்த இடமெல்லாம் அப்படியே மக்க ஆரம்பிச்சிடும். ஸோ அப்படியே இறுகுற மாதிரி ஆயிரும். அது வந்து எடுக்கிறதுக்கு வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்க மாதிரி இருக்குது எனக்கு. ஸோ அதனால் வந்து மண் மேக்ஸிமம் ப்ரிஃபர் பண்ணுவேன். இது வந்து காயற்பித்து செம்மண்ணும் கலந்த இது. இதில் வந்து கம்போஸ்ட், கிச்சன் கம்போஸ்ட் வந்துட்டு கொஞ்சமாக ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணிக்கலாம். உங்கள்கிட்ட கிச்சன் கம்போஸ்ட் இல்லை அப்படிங்கும்போது நம்ம வர்மி கம்போஸ்ட்டோ இல்லைன்னா எரு இருக்கு இல்லையா, மாட்டு எரு, நல்லா காஞ்ச மாட்டு எரு, அதையும் நம்ம வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. ஸோ அதெல்லாம் நல்ல ரிசல்ட் நமக்கு கொடுக்கும். இது வந்து கிச்சன் கம்போஸ்ட் போட்டது. இதுலேயே வந்து ஒரு மண்புழு இங்கே பாருங்க, இதுலேயே வந்து மண்புழுக்கள் வந்து நிறைய இருக்குது. ஸோ இந்த மண்புழுக்கள் தான் பார்த்துட்டிங்கன்னா நம்ம போடக்கூடிய வேஸ்ட்டை வந்துட்டு சாப்பிட்டு அதை வந்து உரமாக மாற்றுறது. ஸோ இதனால தான் வந்து நம்ம கம்போஸ்ட் ரெடி பண்ணோம் அப்படின்னாலுமே இதை வந்துட்டு வெயில வைக்கக்கூடாது அப்படிங்கிறது. உள்ளே இருக்கக்கூடிய மண்புழுக்கள் எல்லாமே வந்துட்டு வெயிலோட தாங்க முடியலன்னு வைங்களேன், வெயில் ஜாஸ்தியாக இருந்துச்சு அப்படின்னா அது வந்து இறந்து போயிடும். ஸோ நம்ம வந்து இதில் இது போடுறோம் இல்லையா, கம்போஸ்ட் போடும்போது ஒரு லேயர் வந்துட்டு வெஜிடபிள் வேஸ்ட்டு, இன்னொரு லேயர் பார்த்துட்டிங்கன்னா காயர் பித்தோ இல்லைன்னா இது யூஸ் பண்ணுவோம், மண் யூஸ் பண்ணுவோம். ஸோ நம்ம வந்து கம்ப்ளீட்டாக மேக்ஸிமம் மண்ணை யூஸ் பண்ணனால அந்த மண்ணில் இருக்கக்கூடிய மண்புழுக்கள் எல்லாமே வந்துட்டு இதுக்குள்ளே போய் எல்லாமே சாப்பிட்டு வேலை செய்ய ஆரம்பிச்சிருக்கு. இல்லை உங்கள்கிட்ட அந்த மாதிரி மண்ணை நீங்கள் யூஸ் பண்ணல, காயர் பித் தான் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா கூட நம்ம தொட்டிகளில் வந்துட்டு ஒன்று ரெண்டு மண்புழுக்கள் இருக்கும் இல்லையா, ஸோ அதை வந்துட்டு அந்த மாதிரி கம்போஸ்ட் பின்னில் போட்டிங்க அப்படின்னா கொஞ்சம் அந்த மண்புழுக்கள் வந்து அந்த வேஸ்ட் எல்லாமே சாப்பிட்டு நமக்கு வந்து உரங்கள் வந்து கொஞ்சம் சீக்கிரம் கொடுக்க ஆரம்பிக்கும். ஸோ இதுக்கு மேலே வந்துட்டு நமக்கு நார்மலாக இருக்கக்கூடிய மண்ணு தான் போட போகிறேன். ஸோ ரொம்ப இது கம்மியாக இருக்க மாதிரி இருக்குது, ஹைட்டு கம்மியாக இருக்க மாதிரி இருக்குது எனக்கு. நார்மலாகவே வந்துட்டு ஒரு 9 இன்ச் ஹைட்டாக இருந்துச்சுன்னா கொஞ்சம் பெஸ்ட்டாக இருக்கும் அப்படின்றது வந்து என்னோடய இது. ஸோ நான் வந்து இது யூஸ் பண்ண வரைக்கும் ஒரு 9 இன்ச்சுக்கு வந்துட்டு கீரை பேக் வச்சோம் அப்படின்னா கொஞ்சம் நல்லாயிருக்கு அப்படின்றது தான். ஸோ ஒரு சிலருக்கு வந்து 6 இன்ச்சே போதுமானதாக இருக்கும். ஒரு சிலருக்கு வந்து இன்னும் இல்லை 12 இன்ச் வர மாதிரி வேணும், ஒரு அடி அது ஹைட்டு வேணும், அப்போ தான் நல்லா வளரும் அப்படின்ற மாதிரிலாம் சொல்கிறாங்க. ஸோ நம்ம வந்து இப்போது விதைச்சிட்டு இதுக்கப்புறம் வந்து மேலே மண்ணை போட்டு கொஞ்சம் மூடிக்கலாம். ஸோ இது எப்படி விதைக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்படி கோடு மாதிரி போட்டுக்கலாம். இப்போ இந்த இதில் 4 கோடு போட்டிருக்கேன்.
ஸோ இப்போதைக்கு இந்த ஒரு பேக்கில் வந்து போடுறதா தான் வந்து பிளான் பண்ணியிருக்கனால இருக்கிற விதைகளை வந்துட்டு இதிலே வந்துட்டு கொஞ்சம் நெருக்கமாக போட்டு விட்டுக்கிறேன். இல்லை நீங்கள் வந்து 2 பேக் 3 பேக் போடலாம் அப்படின்னா கூட விதைகளை வந்து கொஞ்சமாக பிரிச்சுட்டு நீங்கள் வந்து போட்டுக்கலாம். ஸோ இந்த மாதிரி எல்லா கீரை விதைகளுமே விதைச்சோம் அப்படின்னு வைங்களேன், நமக்கு வளர்றதுக்கும் வந்து கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அதே மாதிரி கொஞ்சம் நிறைய கிடைச்ச மாதிரி இருக்கும். ஸோ இந்த இதை வந்துட்டு வீக்லி ஒன்ஸ் வந்துட்டு வெந்தயக்கீரை மட்டும் நம்ம போட்டோம்னு வைங்களேன், வார வாரம் இல்லைன்னா 15 நாளுக்கு ஒரு வாட்டியாவது நம்ம வந்து இதில் ஹார்வெஸ்ட் பண்ணலாம். ஸோ இதே மாதிரி தான் எல்லா கீரை விதைகளுமே போடலாங்க. நமக்கு வந்து கொத்தமல்லி, அதுக்கப்புறமா இந்த அரைக்கீரை, சிறுகீரை அதெல்லாமே வந்துட்டு இந்த மெத்தடில் போடலாம். இப்போ இதுக்கு மேலே வந்து கொஞ்சமாக மண் தூவி விட்டுக்கலாம். ஸோ இப்படி போட்டோமா லேசாக அந்த இது மறையிற மாதிரி போட்டு விட்டால் போதும். இப்போ இதுக்கு வந்து தண்ணி வந்து ஊற்றி விட வேண்டாம். ஃபஸ்ட்டு இந்த தண்ணியை மட்டும் நம்ம வந்து ஈரம் பண்ணி வச்சுக்கிட்டாலே போதும். ரொம்ப தண்ணி சொத சொதன்னு ஊற்ற வேண்டிய அவசியம் இல்லை. இதுக்கு வந்துட்டு ஸ்ப்ரேயர் இருக்கு இல்லையா, ஸ்ப்ரேயரில் தண்ணி ஊற்றி நம்ம வந்து ஸ்ப்ரே பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி ஸ்ப்ரேயர் போட்டுட்டு இப்படி ஈரம் மட்டும் பண்ணி விடுங்க. ஸோ இந்த மாதிரி விதைச்சி பாருங்கள், எல்லா விதைகளுமே வந்து நல்லா முளைச்சி வரும். முக்கியமாக இந்த வெயில் காலங்களில் வந்துட்டு நிறைய கீரைகள் போடுங்க, அது வந்து நமக்கு நல்ல ரிசல்ட் கொடுக்கும். என்ன நம்ம பூச்சி தாக்குதல் மட்டும் அப்பப்போ கவனிச்சுக்கிட்டே இருக்கணும். ரெகுலராக கவனிச்சுட்டே இருந்தால் போதுங்க, நம்ம வந்து நிறையா அறுவடை எடுக்கலாம். ஸோ இந்த வீடியோ வந்துட்டு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணிக்கோங்க. Thank you.